Hello friends, welcome to the Cartoons World two point o. இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஷின்சான்ல இருக்கிற ரொம்ப பயங்கரமான ஒரு ஹாரர் எபிசோட பத்தி தாங்க பார்க்க போறோம், ரிவ்யூ பண்ண போறோம். எனக்கு புரிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் இந்த எபிசோட எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னும் யாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓகே, இந்த எபிசோடோட ஸ்டார்டிங் சீன்ல வந்து பாத்தீங்கன்னா யாரை காமிக்கிறாங்கன்னா நம்ம கசாமாவை காமிக்கிறாங்க. கசாமாக்கு ஒரு எக்ஸாம் இருக்குது, அதனால அவன் டியூஷன்ல ஒரு எக்ஸாம் இருக்குது. அதனால அவன் அந்த பக்கம் அவன் வந்து டியூஷனுக்கு போனா அங்க இருக்கிற ஒரு பார்க்கை கிராஸ் பண்ணி தான் போயாகணும். அப்போ வந்து நம்ம கசாமா அதே மாதிரி பார்க்கை கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கிறான். அப்ப என்ன ஆகுதுன்னா அது எதிர்ப்பு அதே பார்க்ல வந்து நம்ம Shinchan வந்து Shinchan ஒரு கம்பியை புடிச்சு விளையாடிட்டு இருக்கிறான். நம்ம கசாமா வந்து ஷின்சானை பாக்குறான். ஷின்சானும் கசாமா பாத்துட்ட உடனே பாத்துட்ட உடனே ஏ கசாமா இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Shinchan கூப்பிடுறான். நம்ம கசாமா வந்து வாட்சை பாக்குறான். வாட்சை பார்த்தோன்னே இன்னும் கொஞ்சம் டைம் இருக்கு, நம்ம Shinchan கூட போய் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Shinchan கூட போய் விளையாட போறோம். நம்ம Shinchan நம்ம எங்க போற கசாமா அப்படின்னு கேட்கறான். நம்ம Shinchan கசாமா வந்து எனக்கு டியூஷன்ல எக்ஸாம் இருக்குது, அதனால அங்க போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றான். சரிவா நம்ம கொஞ்ச நேரம் விளையாடலாமா அப்படின்னு கேட்கறான். ஏன் நான் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கசாமா சொல்றான். ஓகே, என்ன பண்றான் நம்ம Shinchan அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பால், ஒரு விளையாடுற பால் வந்து பாத்தீங்கன்னா நான் அவங்ககிட்ட இருக்குது, அந்த பாலை வச்சு விளையாடலாம் சொல்லிட்டு கசாமா கூப்பிடுறான். இப்ப இவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பாலை வச்சு விளையாடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு கசாமா வந்து விளையாடிட்டு இருக்கும்போது வாட்ச்ல இருக்க டைமை பாக்குறான். அப்போ எக்ஸாம் ஆரம்பிக்கிற டைம் வந்துச்சு. ஸோ நான் கிளாஸ் அங்க அவன் வந்து டியூஷனுக்கு போனான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Shinchan கிட்ட அந்த பாலை கொடுக்க வரான். இப்ப அவங்க கிட்ட அந்த பால் இருக்குது. Shinchan கிட்ட Shinchan Shinchan நான் எனக்கு டியூஷன்ல எக்ஸாம் இருக்குது, டைம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கசாமா கொடுக்க போகும்போது அவனோட கை அந்த பால்குள்ள போய் மாட்டிக்குதுங்க. இதுக்குன்னா மிஸ்ட்ரி ஆரம்பிக்குது. காட்டிட்ட உடனே நம்ம Shinchan வந்து என்ன கசாமா இது, உன் கை எப்படி அந்த பால் குள்ள போய் மாட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Shinchan கேக்குறான். அதுக்கு கசாமா வந்து எனக்கு எதுவுமே புரியல Shinchan அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கசாமா சொல்றான். நம்ம Shinchan எனக்கு நான் உன்னை ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலை அப்படியே புடிச்சு இழுக்க பாக்குறான் அவன் கையில இருந்து. ஆனா இப்ப என்ன ஆகுதுன்னா ஒரு பளிச்சுன்னு ஒரு லைட் எரிஞ்சு நம்ம ஷின்சானோட கையும் அந்த பால்குள்ள போய் மாட்டிக்குது ஃப்ரெண்ட்ஸ். சோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரோட கையும் அதுல போய் மாட்டிக்குது. இப்ப யாராலும் எதுவுமே பண்ண முடியல. அப்போ வந்து எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்குது ஜாலியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Shinchan சொல்றான். அப்போ வந்து இது ஒரு ஜாலியாடா, எனக்கு எக்ஸாம் இருக்குது, நான் போயாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கசாமா சொல்றான். அப்போ நம்ம ஷின்சானுக்கு ஐயோ ஐயோ ரெஸ்ட் ரூம் வருது எனக்கு, நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன், அதுக்கப்புறம் நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Shinchan ரெஸ்ட் ரூம் போறான். நம்ம கசாமா என்ன எங்கடா கூட்டிட்டு போற அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கசாமா போறான். இப்ப ரெண்டு பேரும் ரெஸ்ட் ரூம் இருக்காங்க. நம்ம Shinchan ரெஸ்ட் ரூம் போயிட்டு இருக்கிறான். இப்போ நம்ம Shinchan ரொம்ப நேரம் போயிட்டு இருக்கா. டே எவ்வளவு நேரம்டா போவ அப்படின்னு நம்ம கசாமா கேக்குறான். நம்ம Shinchan இருப்பா பொறுமை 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 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Shinchan போயிட்டு இருக்கிறான்.
அதுக்கப்புறம் போயிட்டு முடிச்சிட்டோன்னே வா இப்போதாவது போலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். அது Shinchan வந்து இரு பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம் விட்டு வெளியே போனோடனே டேப்பை திறக்கிறான். எதுக்குன்னா கை கழுவுன. ஏன்டா இப்பதானே கை கழுவியாடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கசாமா கேட்கறான். ஏன் கசாமா எப்பவுமே டாய்லெட் போயிட்டு வந்தோடனே கை கழுவணும், இது கூட உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Shinchan கேட்கறான். இப்பதான் எல்லா நல்ல விஷயமும் உனக்கு ஞாபகம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கசாமா Shinchan திட்டுறான். நம்ம Shinchan கை கழுவிட்டு இருக்கிறான். இங்க ட்விஸ்ட் வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா அவனோட கை அங்க இருந்து எடுத்துட்டு ரெண்டு கையும் கழுவிட்டு இருக்கிறான். ஏ Shinchan உனக்கு மட்டும் எப்படி ரெண்டு கையும் இருக்குது, நீ ஒரு கையை உள்ள விட்டுருந்திய எப்படி இந்த கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கசாமா கேட்கறான். ஏன்னா ஷின்சானோட ஒரு கை தான் உள்ள மாட்டிருக்குது, கசாமாவோட ஒரு கை தான் உள்ள மாட்டிருக்குது. அப்போ வந்து எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவன் கையை உள்ள விடுறான் அந்த பந்துக்குள்ள. மறுபடியும் அவனோட கை போய் மாட்டிக்குது. ஏய் இது ரொம்ப ஜாலியா இருக்குது, வா கசாமா நீ சொன்ன மாதிரி டியூஷனுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ கையை வெளியேடு நானே நானே போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்கறான். அதெல்லாம் போக முடியாது நானும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Shinchan அடம் பிடிக்கிறான். சரி வேற வழி இல்லாம ரெண்டு பேரும் டியூஷன் போற வழியில போயிட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்துல ரெண்டு பேரும் ஒரு வழியில போயிட்டு இருக்கும்போது எல்லாரும் அவங்கள பார்த்து சிரிக்கிறாங்க, வித்தியாசமா பாக்குறாங்க. கசாமாக்கு தான் ரொம்பவே என்ன சொல்றதுங்க வெக்கம். அப்ப வந்து டியூஷனுக்கு வந்துடுறாங்க. டியூஷன் கிளாஸோட கதவு திறக்கிறான் நம்ம கசாமா. அப்ப உள்ள போறாம உள்ள போ வந்து கசாமா மட்டும் உள்ள போறான். அவர் டீச்சர் வந்து அந்த டீச்சர் வந்து என்ன சொல்றாங்கன்னா வா கசாமா வா, இன்னைக்கே எவ்வளவு லேட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீச்சர் கேட்கிறாரு. நம்ம கசாமா வந்து அதுக்கப்புறம் முழுசா உள்ள வந்தோம்னா தெரியுது நம்ம Shinchan பின்னாடி வரான். ஏன் என்ன கசாமா இது காமெடியா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு நம்ம பிரின்ஸ் அந்த சாரு. நம்ம கசாமா நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றான். சரி நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலை பிடிச்சி இழுக்க பாக்குறாங்க. ஆனா யார் கையை வெளியே எடுக்கவே முடியல. சரி போய் உட்காந்து எக்ஸாம் வந்து எழுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அனுப்புறாரு. அப்ப ரெண்டு பேரும் உட்காந்து எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறாங்க. எக்ஸாம் எழுதுறாங்க, பேப்பரும் வந்துருது. அவன் கசாமாவால எழுதவே முடியாதுல்ல. ஏங்க அவன் ஏன் அப்படின்னா அவனோட ரைட் ஹேண்ட்ல தான் எழுத முடியும், லெஃப்ட் ஹேண்ட்ல எழுத முடியாது. ஸோ லெஃப்ட் ஹேண்ட்ல எவ்வளவு கஷ்டப்படுறான், ஆனா ஒண்ணுமே முடியலங்க. இப்ப நம்ம Shinchan இரு இரு நான் எழுதுறேன் நான் இல்லைன்னு சொல்லிட்டு அவனோட பேப்பரையும் பெண்ணையும் வாங்கி நம்ம Shinchan வந்து என்ன பண்றான்னா அவன் கையை போட்டு எழுதுறாங்க. அவன் கையை வச்சு எழுத என்ன எழுதுறான்னா புரி புரி சயமான வரைஞ்சி வச்சுக்கிறான். Shinchan இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம கசாமா கத்துறான். அதுக்கு அந்த டீச்சர் என்ன சொல்றான், நீயும் அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஆகி எக்ஸாம் முடிஞ்சிருது போல. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் வெளியே வராங்க. இங்க நானே நல்லா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கசாமா சொல்றேன். இப்ப ரெண்டு பேரும் எங்க போயிட்டு இருக்காங்கன்னா, ரெண்டு பேரும் எங்க போறாங்க, எங்க போயிட்டு இருக்காங்கன்னா பார்க்குக்கு போயிட்டு இருக்காங்க விளையாடான்னு சொல்லிட்டு. அப்புறம் போற வழியில நம்ம கசாமா யோசிக்கிறோம், ஒருவேளை நிரந்தரமா நம்ம இப்படியே இருந்துருவோமா, Shinchan எப்ப பார்த்தாலும் என் பக்கத்துல இருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் ஏற்படுது. அதுக்கப்புறம் பார்க்குக்கு போய் அந்த அந்த இதை புடிச்சிட்டு விளையாடிட்டு இருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு விளையாடுறாங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு விளையாடணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே எங்களோட டவுட் வரும். என்ன பண்றேன் விளையாடிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து இதோட இந்த எபிசோடு முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு ஒரு விஷயம், இந்த இந்த எபிசோட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பால் தாங்க பேயின்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த பால் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில சீன்ஸ்ல சிரிக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ அதான் சொல்றேன். ஓகே, இந்த எபிசோட் பாத்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்.